இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா?
சரியான சொல் ஆராய்ச்சி. சரியான சொல் கார்த்திகை. சரியான சொல் தந்திரம். சரியான சொல் சீக்கிரம். சரியான சொல் குதூகலம். சரியான சொல் பாண்டியன். சரியான சொல் ஊதுபத்தி. சரியான சொல் சமாதானம். சரியான சொல் தித்திப்பு. சரியான சொல் சிலம்பம். சரியான சொல் அற்புதம்.
சரியான சொல்.
உரையாடல்.
சரியான சொல்.
அமிர்தம்.
சரியான சொல்.
பழிச்சொல்.
சரியான சொல்.
அணிகலன்.
சரியான சொல்.
புதல்வன்.
சரியான சொல்.
உணர்ச்சி.
சரியான சொல்.
அடையாளம்.
சரியான சொல்.
பொறியாளர்.
சரியான சொல்.
இரத்தம்.
சரியான சொல்.
பிரகாசம்.
சரியான சொல்.
ஆரவாரம்.
சரியான சொல்.
முழக்கம்.
சரியான சொல்.
மாவட்டம்.
சரியான சொல் மணமகள். சரியான சொல் மயக்கம். சரியான சொல் விசைத்தறி. சரியான சொல் வருத்தம். சரியான சொல் வசந்தம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.